ஹாய் ஹலோ வணக்கம், welcome to sigaram seconds. Friends, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஈச்சரில் ஓப்பன் பாடி வண்டி இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஸோ டுவெண்ட்டி ஃபீட்டில் Eicher two double one zero வண்டி வந்திருக்கு. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்கள் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிகரம் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா Eicher two double one zero twenty feet ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் உங்களுக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ரெண்டுமே லைவ்ல தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்தால் வண்டி எடுத்து ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். வண்டியோடைய இன்டீரியர், எக்ஸ்டீரியர், தொட்டி கண்டிஷன், டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் தெளிவாக வீடியோவில் ஒவ்வொன்றா பேக் டு பேக் பார்த்துட்டே வரலாம். நீங்கள் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காலையில் ஒரு ஆறு டு ஈவினிங் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். எனி டைம் அவைலபிளாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, வண்டியோட டயர் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கவர் பண்ணியிருக்கேன், நீங்கள் தெளிவாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரிச்சு தருவாங்க. ஃபைனான்ஸ் வசதியும் சப்போர்ட் பண்ணி தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சிகரம் செகண்ட் சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.